ஹே காய்ஸ், எங்க ஊர்ல வந்து பொங்கல் விழாக்காக நிறைய போட்டிலாம் நடந்துட்டு இருக்கு.
பொங்கல்
ஒரே ஜாலியா போயிட்டு இருக்கு. உங்களுக்கு லைவா காமிக்கிற பாருங்க. மியூசிக்கல் சேர் போயிட்டு இருக்கு.
விஜயகா
இங்க பாருங்க. இதுல வந்து ஐயோ சத்தம் போடுறாமா விஜய். கைஸ், இந்த கூட்டத்துல வந்து இருக்கிற பாதி பேர் என்னோட முறை பசங்க தான். இங்க பாருங்க, சின்ன செந்திலு, கிட்டு, விஜய். எத்தனை முறை பசங்க பாத்தீங்களா? இதுல ஒருத்தன் ஜெயிச்சா கூட பரவாயில்ல, தட்டு நம்ம வாங்கிக்கலாம்.
வெந்தயம் நெத்தியில போடு. இங்க பாருங்க, நீரால ரத்தமாகுது.
திருநீர் நீர்.
இவத்துல இருந்து இது வரைக்கும் வருது. இங்க பாருங்க,
தோத்துட்டான்டா, தோத்துட்டான்டா, தோத்துட்டான்டா. அப்பா, இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கு.
23 பேர் வந்துட்டாங்க.
ஏன் எவ்வளவு நேரம் ஆகுது? என்ன மயக்க போட்டு உழுத்துருவாங்களாட்டுக்குது. ஐயோ, பாட்டை நிப்பாட்டுங்கப்பா. அவன் நிறுத்தவே மாட்டேங்கிறாரு. டேய், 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 டேய். டேய். ஐயோ. டேய், கிட்ட ஏன்டா அப்படி பண்ண? எதுக்கு அவனை தள்ளி விட்ட?
திரும்ப திரும்ப திரும்ப
ச்சே, கைஸ், கிட்ட ஏமாத்திட்டான் கைஸ், இவனை ஏமாத்திட்டான்.
திரும்ப.
உட்காரு, உட்காரு, உட்காரு. அடடடடா, இப்படி ஆகி போயிருச்சே.
கைஸ், போன வருஷம் மியூசிக்கல் சேர்ல வந்து விஜய் தான் அந்த எல்லோ டிஷர்ட்டா வின் பண்ணான் என்னோட மாமா. பாப்போம் இந்த முறை வந்து ரெண்டு பேரும் காலி, ரெண்டு பேர் தான் ஓடிட்டு இருக்கிறானுங்க நம்ம சைடு. பார்க்கலாம். அவன் ஆக்சுவலி மௌலி என் தம்பி, ஹேமந்த் தம்பி, சீனி வந்து அண்ணன். இவங்க ரெண்டு பேரும் முறை பசங்க. ஆக மொத்தம் யார் ஜெயிச்சாலும் ஓகே தான். டேய், சேரு தொடாம ஓடு. ஐயோ ஐயோ, இப்படி ஆயிப்போச்சே. பாருங்க, எங்க ஊர் சாம்பாய் தோத்துட்டானே. ச்சே, இப்படி ஆயி போயிருச்சே.
பொறுமையா பொறுமையா.
டேய், போடா அந்த பக்கம். டேய், நீ எங்கடா ஓடுற? டேய்.
டக்கு டக்குன்னு முட்டி.
நிக்குது நிக்குது நிக்குது. ஐயோ இப்படி ஆயிப்போச்சேடா. ச்சே, ச்சே. போன வருஷம் இவன் தான் ஜெயிச்சாங்க.
மூணாவது இல்லையா?
டேய் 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 டேய், பாட்டு நிக்குதுடா டேய். கேம் ரொம்ப டஃப்பா போயிட்டு இருக்கு கைஸ்.
போதும் அட்டே.
நிக்குதா? டேய், இப்படி தோத்து விட்டியேடா டேய். கைஸ், அங்க பாருங்க, இவன் தான் மவுல் என் தம்பி. போன வருஷம் சாக்கு போட்டியில வின் பண்ணா, இந்த முறை வந்து விட்டு கொடுத்துட்டான். டேய், ஆடிக்கிட்டே தான் இருப்பீங்க. ஐயோ! போடா போடா. புடி புடி புடி.
மயக்கமே போட்டுருவாங்க, மயக்கம் போட்டுருவாங்க. கைஸ், இவங்க ரெண்டு பேரும் மயக்கம் போட்டு உழுவுற வரைக்கும் ஓடிக்கிட்டே தான் இருப்பாங்க. பாட்டே முடிஞ்சிருச்சு. ஏய், என்னப்பா மயக்கம் போட்டுருவாங்கப்பா. ஏய் ஏய், பாட்டு நிப்பாட்ட மாட்டாங்க, மயங்கிருங்க. சித்தப்பா, சித்தப்பா. டேய், கிட்ட விட்டு கொடுத்து நிக்குது, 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 நிக்குது.
இந்த லைன்ல ஓடுங்க, அப்பதான் நல்லா இருக்கும்.
ஏய் ஏய், கல்லாட்டம் கல்லாட்டம் கல்லாட்டம். பெஞ்சு பெருசா இருக்கு, ரெண்டு பேரும் உட்காந்துடுறாங்க.
ஒத்துக்க முடியாது, ஒத்துக்க முடியாது, ஒத்துக்க முடியாது.
பெஞ்சு பெருசா இருக்கிறதுனால ரெண்டு பேரும் உட்காந்துடுறாங்க ஈஸியா.
சீனி அதே இது பண்ணியே கரெக்டா இதான் உட்காந்துட்டான். கிட்ட உட்கார வேண்டியதான் உட்காந்துட்டான். ஓடுட்டா, சுத்தி வரட்டும். சுத்தி வாங்க, சுத்தி வாங்க, ரெண்டு பேருமே சுத்தி வாங்க.
சரி.
சுத்தி வா.
ஏய், கேப் விட்டு, கேப் விட்டு, கேப் விட்டு.
கேப் விட்டு வா சீனி, கேப் விட்டு வா.
ஏய், கேப் விடு, கேப் விடு, கேப் விடு, கேப் விடு.
கேப் விட்டு சுத்து.
ஏய், திரும்ப இப்படி தான் உட்காருவாங்க இவங்க. ஏய், ஏய், ஏய். ஏய், அடிதடி ஆகுது, பிரச்சனை ஆகுது. ஏய்,
குட்டி பையன் ஒன்னே தான் பார்த்துட்டு இருக்கிறான்.
ஏய் ஏய், ரெண்டு பேருமே அவுட்ரா, ரெண்டு பேருமே அவுட்ரா.
ஏய், ஏமாத்துறாப்பா. சீனியா.
ஏப்பா, ரெண்டு பேரும் உட்கார்றாங்கப்பா. ரெண்டு பேரும் பாதிக்கு பாதி உட்கார்றாங்கப்பா. ஏய் ஏய், டைம் வேஸ்ட்பா, டைம் வேஸ்ட்பா, டைம் வேஸ்ட்பா. ரெண்டு பேரும் உட்கார்றாங்கப்பா. ஏ, ரெண்டு பேருக்கும் ஃபர்ஸ்ட் பிரைஸ்பா, ரெண்டு பேருக்கும் ஃபர்ஸ்ட் பிரைஸ். ஆ, மயக்கம் போட்டுருவாங்க.
கழிச்சு போயிட்டாங்க பிரியா.
கைஸ், பாருங்க எப்படிலாம் கேம்ஸ் விளையாடுறாங்கன்னு. முடிச்சுக்கலாம். ரெண்டு பேருக்கும் ஃபர்ஸ்ட் பிரைஸ்.